அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த இரண்டு பதிவுகளில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, வளர்ந்த மரங்களுக்கு எப்படி பராமரிப்பு பண்ணி பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நான் இப்போ தாங்க வச்சுருக்கேன். ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷத்துக்குள்ளே இருக்குது, இதுக்கு நான் என்ன மாதிரி பராமரிப்பு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம இந்த கவாத்துங்கிற பேரில் ஒரு சில பேர் பிடிச்சி மொட்டையாக வெட்டி விட்டுறோம். அது சின்ன குழந்த மாதிரிங்க, அதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது. பொதுவாக மாமரம் அப்படிங்கிறது நம்ம ஸ்கூலில் படம் வரைவோம் பார்த்தீங்களா, இப்படி போட்டு மேலே இந்த இப்படி ஒரு படம் வரைவோம்ல, அந்த ஒரு வடிவம் இருக்கணும். மேலே தலை மாதிரி இப்படி இருக்கணும், கீழே மரம் இருக்கணும். இதுதான் அதோட வடிவம். புரியுதுங்களா? இப்போ இந்த வடிவம் வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா விளக்குமாத்து குச்சியாட்ட மரம் வளர்த்து வச்சுருக்கோம். அப்படி பண்ணக்கூடாதுங்க. மேலே தலையை வெட்டணும். ஒரு ரெண்டு அடி வெட்டி விட்டிங்கன்னா கீழேருந்து கிளைகள் வரும். அப்புறம் அந்த கிளையை வெட்டினீங்கன்னா அதுலேருந்து ரெண்டு கிளை வரும். அப்போ உங்களுக்கு அந்த வடிவம் கிடைக்கும். கீழே தரையிலேருந்து ஒரு பத்தடி நீங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்க மூணு அடிக்கு கிளைகளே இல்லாத மாதிரி வெட்டி விட்டுறணும். கிளைகளே இல்லாமல் வெட்டிடணும். இது இந்த வடிவம் கிடைக்கும். இப்போ ஒரு சில நேரம் சின்ன செடியாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு செ ரெண்டு அடி மூணு அடி மட்டும்தான் இருக்குது. அடியில் இருக்க இலைகளை மட்டும் எடுத்து விட்ருங்க, மேலே இருக்கிறது வளரட்டும். என்ன செய்யணும்? மண்ணை செடியை நோக்கி அணைச்சி வைக்கணுங்க. செடியிலிருந்து குறைந்தபட்சம் ஒன்றரை அடி தள்ளி ஒரு வட்டம் போட்டு அந்த மண்ணை தோண்டிட்டு ஐந்து கிலோ மக்குன தொழு உரம், ஒரு கிலோ மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு ஒரு இரநூறு கிராம், சாம்பல் ரெண்டு கைப்பிடி அள்ளி உள்ளே போட்டு மூடி அது மேலே தண்ணி கொடுக்கணுங்க. மாதம் ஒரு தடவையாவது அந்த ட்ரைகோடெர்மா விரிடி பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும், அல்லது தனியார்கிட்ட கிடைக்கும். ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது சூடோமோனாஸ் அல்லது பேசிலஸ் சப்ஸ்டிலஸ், இந்த மூணில் ஏதாவது ஒன்று. ஒரு மரத்துக்கு ஒரு மாதத்துக்கு பத்து மில்லி நூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் கலந்துட்டு மரத்துக்கு ஒரு லிட்டரு சாயந்தரமாக ஊற்றி விடுறதுக்கு பேர் தான் பத்து மில்லி கொடுக்குறது. இது கண்டிப்பாக ஒரு தடவை முதல் வாரத்தில் செய்யணும். இது கூட என்ன செய்யலாம், அந்த நூறு லிட்டரில் ஒரு லிட்டர் கலக்கிறோம் இல்லைங்களா, அது கூடயே ரெண்டு லிட்டர் மீன் அமிலம் கலந்துக்கலாம். இது முதல் வாரம். இரண்டாவது வாரத்தில் ஹியூமிக் அமிலம் ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ நூறு லிட்டருக்கு, அல்லது மீன் அமிலம் அல்லது ஜீவாமிர்தம் நூறு லிட்டரு.
அதை பிரித்து ஊற்றி விட்ருங்க. குட்டி பயிர்னா இதெல்லாம் செய்யணும். ஈயம் கரைசல்னால் ஒரு லிட்டரு ஈயம் கரைசல் தாய் திரவம் வாங்குவோம், அதை இருபது லிட்டராக மாற்றுவோம். அந்த இருபது லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் எடுத்து நூறு லிட்டரில் கலந்து வச்சுட்டு, காலையில் கலந்து வச்சுட்டு சாயந்தரம் மரத்துக்கு ஒரு லிட்டருன்னு ஊற்றலாம், நூறு மரத்துக்கு. இதெல்லாம் தரையில். அதே மாதிரி தெளித்து பத்து லிட்டருக்கு இரநூறு மில்லி பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல், அது கூட நூறு மில்லி மீனமிலம், ஏதாவது ஒன்று கலந்து தெளிச்சிடலாம். எப்போ தெளிக்கணும்? ஒன்று காலையில் ஒன்பது மணிக்கு முன்னாடி தெளிக்க முடிஞ்சால் தெளிங்க, இல்லைன்னா ரொம்ப உத்தமம் சாயந்தரம் ஆறு மணிக்கு தெளிச்சிடணும். இதை மட்டும் செஞ்சுட்டா இந்த மூன்று வருடங்களுக்கு மரத்தோடைய வளர்ச்சி கரெக்டாக இருக்கும். இல்லைங்க என்னால் வாரம் ஒரு முறை கொடுக்க முடியல, பத்து நாளைக்கு ஒரு முறை தான் கொடுப்பேன், ஓகே. அல்லது பதினைந்து நாளுக்கு ஒரு முறை தான் கொடுக்க முடியும், கொடுங்க. ஆனால் அளவுகளை கூட்டணும். இப்போ உதாரணத்துக்குங்க, ஒரு மரத்துக்கு ஒரு வாரத்துக்கு பத்து மில்லி தரணும்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் என்னால் கொடுக்க முடியும்னா முப்பது மில்லியாக கொடுத்துருங்க. சாயந்தரம் கொடுங்க, அடி உரம் கொடுத்துட்டு கொடுங்க. நிறையா பேர் மாமரங்களோட வடிவம் தவறாக வச்சுருக்கோம். வடிவம் முக்கியம். மாமரம் மட்டும் இல்லைங்க, எந்த விதமான மரமாக இருந்தாலும், கொய்யாவோ எலுமிச்சையோ புளிய மரமோ கொடுக்கா புளி மரமோ எதுவாக இருந்தாலும் வடிவம் முக்கியம். முறைப்படுத்துறது ட்ரைனிங் சொல்லுவாங்க. கீழே கதை சரியாக கட் பண்ணணும், நுனியெல்லாம் கட் பண்ணி ஒரு வடிவமாக கொண்டு வரணும். அதில் க தேவையான நேரத்தில் கவாத்து பண்ணிக்கணும். அப்போ தான் காற்று, வெப்ப காற்று உள்ளே போக போக தான் சைட்லெல்லாம் காய் வரும். இல்லைன்னா உச்சியில் மட்டும்தான் காய் வரும். நமக்கு வந்து ஒரு மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு வ விளைச்சல் கிடைக்கணும்னு கணக்கு இருக்குங்க. ஒவ்வொரு ரகத்துக்கும் கணக்கு இருக்குது. அது கிடைக்கணும். கிடைக்கலன்னா நம்ம ஒரு வருஷம் வே வெயிட் பண்ணி நம்ம லாபம் கிடைக்காது. நம்ம எதுக்காக செய்கிறோமோ இவ்வளோ செலவு பண்ணி நமக்கு லாபம் கிடைக்காது. அதுக்கு ரொம்ப முக்கியம் இந்த வடிவமைப்பு. என்ன கொடுக்கணும், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த காலங்களில், மழைக்காலங்களில் என்ன கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஒருவேளை நான் சொன்னது உங்களுக்கு வேகமாக சொன்னது புரியலைன்னா Whatsappல் கேளுங்க. ஆனால் கேளுங்க, அதை வாங்கி கொடுங்க. எது முடியுமோ அதை செய்யுங்க. செய்யாமல் மட்டும் தயவுசெய்து விட்டுறாதீங்க. இது முக்கியமான காலம். வடகிழக்கு பருவமழைங்கிற நேரங்கிறது முக்கியமான காலம், பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.